Hello friends, good morning. இப்போ வந்து குட் ஆஃப்டர்நூன். எனக்கு காலையிலேருந்து ஒன்றும் வேலை இல்லை. இப்போ தான் என் மேடம் ஃபோன் அடித்து வண்டியை ஸ்டார்ட் பண்ணுன்னு சொல்லியிருக்காங்க. எங்கே போகிறாங்கன்றது தெரியல. வாங்க போய் பார்ப்போம். ஓகேங்களா? நீங்கள் யாரும் என் சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா ஒரு லைக் ஒன்று, ஒரு கமெண்ட் ஒன்று பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க என்னோடய சேனலை. ஓகே, வாங்க பார்ப்போம் இன்றைக்கி என்ன நடக்குதுன்னு. வீட்டை போட்டுவோம், ரூமை பூட்டிட்டு வண்டியை வார்மப் பண்ணுவோம். வெயில் அடிக்குது பாருங்க, ஆனால் பனியும் பயங்கரமாக பெய்யுது. சரி, நம்ம வண்டியை உக்காந்து வண்டியை வார்மப் பண்ணுவோம். பிஸ்மில்லா. வண்டி ஸ்டார்ட் பண்ணி 3 நாள் ஆச்சு. ஒன்றும் ஓட்டமும் இல்லை, ஒன்றும் இல்லை. ஆமாம், இன்றைக்கி தான் வண்டியை ஸ்டார்ட் பண்ணுறேன். வாங்க பார்ப்போம். வண்டியை கொஞ்சம் லைட்டாக தொடச்சி விட்ருவோம். ஓகேங்களா? ஆனால் மேடம் இல்லைன்னா வேலையே இல்லை போல் நமக்கு. அந்த மாதிரி தான் இருந்துச்சு. 3 நாளாக வேலையே இல்லையா? போன வாரம் என்னைக்கு போனாங்க? போன வாரம் செவ்வாய்க்கிழமை போனாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு ஃப்ளவர் கடைக்கு வந்திருக்காங்க மக்களே. இந்த உள்ளே போயிருக்காங்க. இந்த இதுதான் புக்கேன்னு சொல்லுவோம்ல, இந்த புக்கேவும் இந்த சாக்லேட்டுக்கும் எதுக்கு வந்திருக்காங்கன்றது தெரியல. ஆனால் உள்ளே போயிருக்காங்க. ஆனால் வரும்போது வெறுங்கையை வச்சுக்கிட்டு தான் வராங்க. எதுக்காகன்றது தெரில. எதுக்கு உள்ளே போகிறாங்க, என்னத்துக்கு வராங்கன்னு தெரில. ரைட், நம்ம வேலை வண்டி ஓட்டுற வேலை தானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாட்டு உட்காந்து வண்டி ஓட்டிட்டு அவங்கள இறக்கி விட்டுட்டு அப்படியே உட்காந்துருக்குறோம் மக்களே. நமக்கு பக்காலா டியூட்டி வந்துருச்சு. வந்துட்டு இந்த சோப்பு தூள் எடுத்துகிட்டு வர சொன்னாங்க. போய் சோப்பு இது எடுத்துகிட்டு வரோம். எங்கே அது? எது எடுப்போம்? பெருசு எடுப்போமா, சின்னது எடுப்போமா? இது ஒன்று எடுத்துட்டு டயர்டு ஒன்று எடுக்கணும். ஓகே, டயர்டு ஒன்று எடுத்தாச்சு. வாங்க போகலாம். மக்கள், என் ரூமில் வந்து ஹீட்ரு வேலை செய்யலை. இந்த கடை தான் அது. இங்கேருந்து ஆளை ஏற்றிட்டு இப்போ என் ரூமுக்கு போகணும். இவர் தான் அவர், தெரியுதுங்களா? India, India, India offer கோயிஸ். சரி.
मुश्किल क्या है?
हाँ.
सरकार में तुम्हारे क्या मुश्किल है?
हाँ, मालूम नहीं भैया, उधर हार मा मोया मा मा जी मालूम। ஓகே ஓகே, வாங்க ரூமுக்கு.
कफील का ड्राइवर है ना।
हाँ.
सब लोग सोच रहे हैं काम करने जा रहे हैं।
किधर भैया यू टर्न करेगा?
ये यहीं पे है नज़दीक। ये लड़का, वो जो लड़का।
लेफ्ट यमी नहीं सर है।
इधर, हाँ, ऐसे घूम चलो। वो जहाँ गाड़ी खड़ी वहीं पर यूटर्न है। ये यहीं पर, ये हाँ।
ठीक. வாங்க ரூமுக்கு போயிட்டு ஹீட்ரு என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். இந்தா வந்திருக்காரு. வந்துட்டு என் ரூமில் தான் தண்ணி வர சூடாக வரல. ஆனால் இதோட லைன் வந்து எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, என் ஓனர் வீட்டுக்குள்ளே அங்கே தான் லைன் இருக்குது. அந்த லைனில் சரி பண்ணி தான் என் ரூமுக்கு வந்து ஹீட்ரு சுடுதண்ணி வரும். ஆமாம், இப்போ அங்கே தான் வேலை பார்த்துட்டு இருக்கிறாரு. என் ரூமில் வந்து சுடுதண்ணி வரல. வாங்க பார்ப்போம். தெரியுதுங்களா? சுடுதண்ணியே வரல. இதுதான் இப்போ ப்ராப்ளம். இந்த ப்ராப்ளத்துக்கு தான் இப்போ அவர் வந்து பார்க்க சொல்லியிருக்கு. பாப்போம் என்ன சுடுதண்ணி வருதான்னு. இந்த அடிக்கிற குளிருக்கு சுடுதண்ணி இல்லைன்னு வச்சுங்க, ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ ஒரு வழியாக ஹீட்ரு வருது, தெரியுதுங்களா? ஹீட்ரு தெரியுதுங்களா? முன்னாடி வரல, இப்போ நல்லா ஹீட்ரு வருது. ஓகே, இந்த குளிர்காலத்துக்கு இது மட்டும் சுடுதண்ணி மட்டும் இல்லை, இங்கே எல்லாம் நாடி நரம்பெல்லாம் அப்படியே சிலுத்துரும். ஓகே, சரி வாங்க அவரை கொண்டு போய் விட்டுட்டு வரலாம்.
वापिस ओके ना कलाम।
इसका माफ़ी.
वो कलाम।
ओके, उसका टेंशन ठीक है. माफ़ी फुलूस माफ़ी रखी.
वो कलाम माफी सील फुलूस।
ஓகே.
ग्लास।
வாங்க, இவளை ட்ராப் பண்ணிவிட்டு அப்படியே என்ன சாப்பாடோ சாப்பிட்டுட்டு வருவோம். ஓகே, அவரை இறக்கி விட்டாச்சு. இறக்கி விட்டுட்டு நம்ம அப்படியே தமிழ்நாடு ஹோட்டல் ராமநாதபுரம் ஹோட்டலுக்கு வந்துட்டு பரோட்டாவும் குருமாவும் சொல்லி ஆர்டர் பண்ணி உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கோம் மக்களை. வாங்க எல்லோரும் சாப்பிடுவோம். எப்படி இருக்குது? சூப்பராக இருக்குது. ஓகே.
ஃப்ரெண்ட்ஸ், நான் போய் சாப்பிட்டேன். சாப்பிட்டுட்டு இப்போ நம்ம ரூமுக்கு போகிறோம். வாங்க பார்ப்போம். ஒரு வழியாக நம்ம ரூமில் வந்து சுடுதண்ணி வந்து ரெடி பண்ணியாச்சு. எப்போ சொன்ன ஓனர்கிட்ட நான் வந்து ஒரு 4 5 5 மணி இருக்குன்னு நினைக்கிறேன். 5 5:30க்கு மகரிப் தொழுவ வந்தார். தொழுதுட்டு இந்த மாதிரி இருக்கா அப்படின்னு சொன்னேன். அப்புறம் சுவிட்சை போட்டு விட்டாரு. சுவிட்சு போட்டும் தண்ணி வரல. தண்ணி லைட்டாக தான் சூடாக தான் வந்துச்சு. சரி என்ன சொல்லுவான்னு சொல்லிட்டு திரும்ப இசாக்கு தொழுவ வந்தாப்புல. இசா தொழுவ வரப்போ அப்போ சொன்னேன், பாபா இந்த மாதிரி இருக்கு அப்படின்னு. டக்குன்னு ஒரு ஆளை கூப்பிட்டு வர சொன்னார். கூப்பிட்டு வந்துட்டு இப்போ பார்த்து விட்டாரு. நம்ம வீட்டில் பிரச்சனை இல்லை, அது ஏதாவது ஒரு ஃபால்ட்டுன்னு சொன்னோம்னாக்கா அதை உடனே வந்து செஞ்சு கொடுத்துட்றாரு. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ சுடுதண்ணி இந்த குளிருக்கு சுடுதண்ணி வரலன்னு வச்சிங்களேன், அவ்வளோதான். தண்ணியெல்லாம் ஐஸ் மாதிரி இருக்குது வேற. அதனால் நம்ம சுடுதண்ணி இது பண்ணுறது நல்லது. ஆமாம். அதுவும் இல்லாமல் இன்றைக்கி ஒரு சவுதி நியூஸ் மக்களே, சவுதி நியூஸில் வந்து என்ன நடந்திருக்குனாக்க, சவுதி வாழ் இந்த சவுதியில் வேலை இது சவுதிக்காரங்க இருக்காங்க பார்த்தீங்களா, இவங்களுக்கு வந்து இப்போ வேலைக்கு வந்து முத்தேசம் கொடுக்குறாங்க. எப்படின்னாக்கா எல்லா பெரிய பெரிய சூப்பர் மார்க்கெட்டாக இருக்கட்டும், இல்லை பெரிய இதாக இருக்கட்டும், அங்கே வந்து இப்போ சவுதிக்காரங்களை தான் முக்கால்வாசி போடணும்னு வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக கவர்மெண்ட் சொல்லுது. இப்போ வந்து அதை தான் இப்போ வந்து செயல்படுத்துறதுக்கு இப்போ 2030 அப்படின்னு ஒரு இது நடந்துகிட்டு இருக்கு. அதுக்கு வந்து ஓரளவுக்கு இது பண்ணுறதுக்கோசரம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. பாரு, எல்லாம் லாரியாக தான் போகுது, கண்டெய்னர். நைட்டில் தான் லாரிக்கெல்லாம் பர்மிஷன். இங்கே நம்ம ஊர் மாதிரி தான் இங்கேயும். நம்ம ஊரில் லாரிக்கெல்லாம் பர்மிஷன் நைட்டில் தானே கொடுப்பாங்க ஹெவி வெஹிக்கிளுக்கு. அது மாதிரி இங்கேயும் ஹெவி வெஹிக்கிளுக்கெல்லாம் நைட்டு 9:30 10 மணிக்கு மேலே தான் பைபாஸாக இருக்கட்டும் எதாக இருக்கட்டும் அப்படியே வெளியே போகிறது. இப்போ நம்ம சிக்னலில் நின்றுக்கிட்டு இருக்கோம். ஸ்கூலில் ஒரு வாரத்துக்கு லீவ் விட்டுருக்காங்க மக்களே. அதனால் வந்து ஒன்றும் அந்தளவுக்கு ஓட்டம் இல்லை. இல்லைன்னா ஸ்கூல் டியூட்டி காலைல எந்திரிக்கிறது போகிறதுன்னு அந்த வேலையை நம்ம பார்க்கலாம். இப்போ ஸ்கூல் டியூட்டி இல்லாதனால நமக்கு வேலை ஒரு வாரத்துக்கு அப்படியே மத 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 மதன்னு தான் இருக்கும். இல்லைன்னா காலையில் 5, 5:30க்கு 6 மணிக்கு எந்திரிச்சோம்னா கிளம்புனோமா அப்படியே ஓட ஒடியார அது வேலை கரெக்டாக இருக்கும். இப்போ அந்த ஸ்கூல் இல்லாதனால நமக்கு அப்படியே மத மதன்னு இருக்குது. இப்போ போனோம்னு வச்சிங்களேன், உட்காந்துட்டு நைட்டு தூங்க போய் எப்படி 12 மணி ஆயிரும். அதை முடித்த கையோட காலையில் எந்திரிக்கிறது அதே 10, 15க்கு எந்திரிக்க வேண்டியது தான். வேலை இல்லை இல்லை அப்புறம் ஸ்கூலில் தான் எந்திரிக்கலாம். ஸ்கூல் இல்லாதனால நம்ம அசால்ட்டாக எந்திரிக்கிறது தான், வேறு என்ன.
நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு மக்களே, ரூமுக்கு வந்தாச்சு. அவ்வளோதான், டியூட்டி இதோட முடிஞ்சிச்சு. ஒன்றும் இதுக்கு மேலே வேலை இருக்காதுன்னு நினைக்கிறேன். சரி, நம்ம வந்து நாளைக்கு வந்து பார்ப்போம். என்னோடய சேனலை வந்து புதுசாக பார்க்குறவங்க வந்து ஒரு லைக் ஒன்று பண்ணிக்கிங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல், ஓகேங்களா?